சமூக உதவி வீடுகளில் வாழ்றாக்கள், இந்த அஷல்ல மாதிரியான வீடுகளில் வாழ்றாக்கள் வந்து அதுக்கு இந்த DPE வந்து தேவையாண்டு கேட்டால் கட்டாயம் நிச்சயமாக அது தேவை. அப்போ அதை யார் எடுக்க வேண்டும் என்றால், மற்றது வந்து ஜூல் 3202 என்ற ஒரு மெயில் ஐடியிலிருந்து கேட்டிருக்கிறார். HLM வீடுகளில் வசிப்பவர்களுக்கு ஏதாவது தகவல் உண்டா என்பதையும் அறிய தரவும். எனது வீட்டுக்கு EDF அதாவது கரண்டா மின்சார பில் மற்றும் கேஸ் பில் வந்து 780 யூரோக்கள் 2 மாதத்திற்கு, இது சரியா? இந்த பாருங்க, அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்ட DPE நான் கொண்டு வந்திருக்கிறேன் என்று சொல்லி நீங்கள் கொண்டே கையில அவர்கிட்ட இந்த ஃபைலை கொடுங்க. கொடுத்தா தான் அடுத்த கட்டத்துக்கு போகும். நீங்கள் எடுக்க தேவையில்லை. நீங்கள் உங்களோட ப்ரோப்ரியேட்டர்கிட்ட கேளுங்கோ, அதுக்கு டயக்னோஸ்டிக் எடுத்து தர சொல்லி அது கேட்கறது உங்களுக்கு முழு உரிமையும் இருக்குது. நீங்க கேட்டா கண்டிப்பா உங்களுடைய ப்ரோப்ரியேட்டர், அந்த வீட்டினுடைய உரிமையாளர், அது அப்பார்ட்மெண்ட் ஆகட்டும் இல்லை பவியம், அதாவது தொடர்மாடி வீடாகட்டும் இல்லை தனி வீடாகட்டும், அந்த வீட்டினுடைய உரிமையாளர் வாடகைக்கு குடியிருக்கிற மக்களுக்கு டயக்னோஸ்டிக் எடுத்து கொடுக்க வேண்டும். EDF அதாவது பிரான்சினுடைய மின்சார சபை, எலக்ட்ரிசிட்டி து France, அதாவது EDF கூடவே இந்த பனோ சோலரை வந்து பூட்டி தருது, அதாவது சோலரை வந்து பூட்டி தருது. அப்ப நீங்கள் எக்கச்சக்க பல நூறு யூரோக்குள்ள வந்து கரண்ட் காசு செலவழிக்கிற நேரம் அதுல நீங்க ஒரு குறிப்பிட்ட தொகையை நீங்கள் இப்படி பனோ சோலர் இந்த சூரிய ஒளி மூலமாக இந்த மின்சாரத்தை நீங்க பூட்டிட்டீங்களே ஆனால் காலம் ஃபுல்லா உங்களுக்கு எந்த ஒரு கரண்ட்டுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது. அதை விட காலம் ஃபுல்லா உங்களுக்கு உத்தரவாதமும் என்ன செய்யப்படுது, தரப்படுகிறது. அதை விட இன்னும் ஒரு விடயம் என்றால், இப்போ உங்களோட வீட்டுக்கு தேவையான மின்சாரத்தை நீங்க பாவிச்ச பிறகு மேலதிக மின்சாரத்தை வந்து EDF அதாவது பிரான்சின் மின்சார சபைக்கு நீங்க விற்கலாம். வணக்கம், இது Kisho TV, நான் கிஷோ. நான் இந்த வீடியோவுக்கு முதல்ல ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டிருந்தேன்னா, அந்த DPE அதாவது இந்த வீடுகளின் எனர்ஜெட்டிக் தரத்தை பற்றி ஒரு தெளிவான ஒரு வீடியோ ஒன்று விட்டுருந்தேன்னா ஆதாரங்களோட. அதுக்கு நிறைய மக்கள் லைக் பண்ணியிருந்த நீங்கள் கிட்டத்தட்ட 2000 பேருக்கு மேலே லைக், கிட்டத்தட்ட 30,000 பேருக்கு மேலே பார்த்துருந்தீங்க ஒரு 3-4 நாளுக்குள்ள. அப்போ அந்த வீடியோ சம்பந்தமாக சில மக்கள், அதாவது நிறைய பேர் சில கேள்விகளை கொமெண்ட்ஸ் வாயிலாக கேட்டிருந்தீங்க. அப்போ இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முதல்ல அதாவது மக்கள் கேட்ட மிக முக்கியமான சில கேள்விகளுக்கு இந்த வீடியோவில் பதில் சொல்லிட்டு பிறகு இந்த வீடியோக்குள்ளே போவோம். அதில் நிறைய மக்கள் கேட்டிருந்த நீங்கள் இந்த DPE அதாவது இந்த டயக்னோஸ்டிக் வந்து அதாவது சமூக உதவி திட்டத்தின் கீழ் வாழ்கிற மக்களுக்கும் தேவை, அதாவது logement social என்ற அரசாங்கத்தால் மக்களுக்கு வழங்கப்பட்ட வீடுகளில் வாழுகிற மக்களுக்கும், அதாவது அவர்களுடைய சொந்த வீடு இல்லை தானே, அவர்களுக்கும் இந்த DPE வந்து ரொம்ப முக்கியமானது.
வணக்கம் தமிழ் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? France தகவல்களை தெரிந்து கொள்ள Kisho TV பாருங்க. அத்துடன் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
இந்த DPE சம்பந்தப்பட்ட இந்த டயக்னோஸ்டிக் சம்பந்தப்பட்ட வீடியோ பார்க்காத மக்கள், அப்ப நான் இப்பொழுது அதை பற்றி உங்களுக்கு நான் கதைக்கும் பொழுது நீங்கள் யோசிக்கலாம் அது என்ன சாமான் என்று. அந்த வீடியோ மிக மிக முக்கியமான அந்த புதிய சட்டத்தின் படி அந்த வீடியோ நான் வெளியிட்டிருந்தேன். அந்த வீடியோ யாரும் பார்க்காட்டி அந்த வீடியோட லிங்க் நான் கீழே இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன்ல தாரன், அதை பாருங்க. அல்லது இந்த வீடியோ இறுதி வரைக்கும் பார்த்தீங்களே ஆனால் இந்த இறுதியில் அந்த வீடியோ வரும். அதை பார்த்தா தான் உங்களுக்கு இந்த வீடியோவில் என்னத்தை பற்றி பேசுறேன்னு சொல்லி உங்களுக்கு தெளிவாக விளங்கும். அதாவது இந்த logement social சமூக உதவி திட்டத்தின் கீழ் வாழ்ற மக்களுக்கு தங்களுடைய வீடுகளுக்கு வந்து இந்த DPE தேவையாண்டு கேட்டிருந்தவே. முதல்ல இந்த logement socialண்டா இவருக்கு என்னன்னு பார்ப்போம். இந்த சமூக உதவி வீடுகள்ன்றது அதுலேயும் பெரும்பான்மையாக எங்கட மக்களுக்கு வந்து HLM வீடுகள் என்று நாங்கள் பேச்சு வழக்கில் சொல்லுவோம். அதுதான் உங்களுக்கு எல்லாம் தெரியும். இந்த HLM மாதிரி வேற வேற சொசைட்டிகள், அதாவது வேற வேற நிறுவனங்கள் வந்து அரசாங்க வீடுகளை வந்து கட்டி அதுக்கு அவர்கள் பொறுப்பாக இருந்து மக்களுக்கு வந்து அவர்களோட வருமானங்களுக்கு ஏற்ற மாதிரி அந்த வீடுகள் என்ன செய்யும், வழங்கப்படும். இப்போ ஒரு 15 வருடங்களுக்கு முதல்ல உங்களுக்கு தெரியும், இலகுவாக பெற்றலாம். இப்போ சில பேர் 8 வருஷம், 9 வருஷம், 10 வருஷம் கூட இந்த HLM வீடுகளுக்கு அரசாங்கத்தால் வழங்கப்படுற வீடுகள் பெறுகிறதுக்கு மிகவும் சிரமப்படுற வேண்டாம், மக்கள் தொகை வந்து அதிகரிச்சதால். அப்ப இந்த வீடுகள் வந்து வருமானங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் வழங்கப்படும். ஆனால் சில இடங்கள்ல வந்து ரொம்ப பழைய வீடுகள். அப்ப இந்த பழைய வீடுகள்ல வந்து இப்ப வாடகை வந்து இப்ப அதாவது வறுமை கோட்டுக்கு உட்பட்ட மக்களுக்கு தான் பெரும்பான்மை இந்த வீடுகள் என்ன செய்யறது, வழங்கப்படுகிறது. அப்ப அதுலேயே நீங்க ஒரு குறைவா வாடகை என்று தான் உங்களுக்கு வழங்கப்படுகிறது. ஆனா சில வீடுகள்ல வந்து பாத்தீங்கன்னா இப்ப இந்த கொமெண்ட்ஸ்ல கேட்டிருக்க மாதிரி இப்ப நான் வாசிப்பேன் பாருங்க. இப்ப உதாரணமா சில வீடுகளுக்கு வந்து வாடகை வந்து 500 யூரோ என்றால் சில நேரம் இந்த கரண்ட் பில்லு, இந்த சோபாஸ் பில்லு, அதாவது இந்த ஹீட்டர் எல்லாம் சேர்த்து அதை விட கூட வருது. அப்போ ஒரு சமூக உதவி வீட்டுல வந்து நீங்களே எங்களால் முடியாண்டு தான் போய் வாழ்றீங்க. அதை விட வாடகையும் சேர்த்து இந்த கரண்ட் பில்லுகள் எல்லாத்தையும் சேர்த்து இந்த சுடுதண்ணி பில்லுகள் என்று சொல்லி அதுல வர்ற எல்லாத்தையும் சேர்த்து வாடகையும் அது ரெண்டையும் கூட்டும் பொழுது எக்கச்சக்கமாக காசு வந்துடும். நீங்களே முடியாதுன்று தான், உங்களால வருமானம் போதாதுன்று தான் போய் அந்த வீடுகளை வாழ்றீங்க. அப்ப இதுகளை குறைக்கிறதுக்கு அந்த பழைய வீடுகள் என்று சொன்னா நிச்சயமாக அதுல மாற்றங்கள் செய்ய வேண்டும் என்று அதுக்கு அவை தான் பொறுப்பு. அப்ப அது சம்பந்தமா தான் இன்றைக்கு இந்த வீடியோல நீங்க என்ன செய்யலாம். சொந்த வீடு என்று சொல்லி சொன்னா அதுக்கு நீங்க தான் பொறுப்பு. இப்போ இப்படி ஒரு அரச நிறுவனத்தால வழங்கப்பட்ட ஒரு வீட்டுல நீங்க வந்து ஒரு அரசாங்கத்தை வீட்டுல வாழும் பொழுது நீங்க சும்மா இல்லை தானே, HLM HLM சும்மா இல்லை, உங்களோட தகுதிக்கு ஏற்ற மாதிரி வருமானத்துக்கு ஏற்ற மாதிரி வாடகை என்ன செய்வீங்க, கொடுப்பீங்க. அப்போ கொடுக்கும் பொழுது அதை தாண்டி வீண் விரயம், அதாவது வீட்டை திருத்தாமல் வீட்டுல உள்ள பிரச்சனையால வந்து நிறைய காசுகள் கட்ட வேண்டி வந்தால் அது கண்டிப்பாக அதை கவனத்தில் கொள்ள வேண்டும். யார் யாரோட கதைக்க வேண்டும், என்ன மாதிரி என்று சொல்லி நான் இந்த வீடியோல சொல்றேன். இதை தெளிவா பாருங்க. வருகிற மாதம் 4ஆம் தேதி 2ஆம் மாதம், இந்த வருஷம் 2ஆம் மாதம் ஒரு புதிய டெல்ஃப் பேயா வகுப்பு ஒன்று ஆரம்பிக்குது. பிரெஞ்சு வகுப்பு டெல்ஃப் பேயா. பிரெஞ்சு மொழி திறனுக்காகவும் குடியுரிமைக்காகவும் படிக்க விரும்புகிறவர்கள் 4ஆம் தேதி 2ஆம் மாதம் காலையில் 5 மணிக்கு ஆரம்பிக்குது. ஜூம் ஊடாக ஆன்லைன் கிளாஸ். விரும்பினவர்கள் என்னுடைய தொலைபேசி இலக்கத்துக்கு தொடர்பு கொள்ள முடியும். அப்ப நிறைய பேர் வந்து கேட்ட கேள்வி என்னென்றால், கொமெண்ட்ஸ்லேயும் சரி மெயில் மூலமாகவும் என்கிட்ட கேட்டார்கள், சமூக உதவி வீடுகளில் வாழ்றார்கள், இந்த HLM மாதிரியான வீடுகளில் வாழ்றார்கள் வந்து அதுக்கு இந்த DPE வந்து தேவையாண்டு கேட்டால் கட்டாயம் நிச்சயமாக அது தேவை. அப்ப அதை யார் எடுக்க வேண்டும் என்றால் அந்த நிறுவனங்கள் தான். ஏனென்றால் அது உங்களோட சொந்த வீடு இல்லை தானே. அப்ப அந்தந்த நிறுவனங்கள் தான் அதை என்ன செய்ய வேண்டும். இப்ப நீங்கள் எந்த நிறுவனம் மூலமாக உங்களுக்கு HLM வீடு கிடைச்சி வாழ்றீங்களோ அவை தான் அதை செய்ய வேண்டும்.
சரி, அப்போ இந்த சமூக வீடுகளுக்கு வந்து நான் சொன்ன மாதிரி கண்டிப்பாக அதுக்கு தேப்பே தேவை. அப்போ அது சம்பந்தமாக அந்த வீடுகளில் குடியிருக்கிற மக்கள் என்னுடைய வீடியோக்களை பார்த்துட்டு சில பேர் கொமெண்ட்ஸ் வாயிலாக சில கேள்விகள் கேட்டிருக்கணும். அந்த கொமெண்ட்ஸுக்குரிய பதில்களையும் அவை இந்த கேள்விகளையும் ஒருக்கா பார்த்துட்டு நாங்கள் தொடர்ந்து வீடியோக்குள்ளே போவோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா பால சரோஜினி 9413 என்ற ஒரு மெயில் ஐடியிலிருந்து கேட்டிருக்கிறார். HLM HLM வீட்டில் தான் நான் இருக்கிறேன். எனது வீடு சரியான குளிர், அதனால் நான் எலக்ட்ரிக் ஹீட்டர், அதாவது மின்சாரத்தில் தனியாக இயங்கக்கூடிய ஒரு ஹீட்டர் ஒன்று வாங்கி தான் பயன்படுத்துகிறாண்டும் ஒரு எலக்ட்ரிக் ஹீட்டர் நான் பாவிக்கிறேன். எனக்கு மின்சார கட்டணம் கூடுதலாக வருகிறது, நான் என்ன செய்யலாம்? இது ஒரு கொமெண்ட்ஸ். அடுத்ததை பார்ப்போம். மற்றது வந்து ஜூல் 3202 என்ற ஒரு மெயில் ஐடியிலிருந்து கேட்டிருக்கிறார். HLM வீடுகளில் வசிப்பவர்களுக்கு ஏதாவது தகவல் உண்டா என்பதையும் அறிய தரவும் நன்றி, புது வருட வாழ்த்துக்கள் என்று போட்டிருக்கிறார். நன்றி யூல், உங்களுக்கும் புது வருட வாழ்த்துக்கள். இப்போ உங்களோட கொமெண்ட்ஸுக்கு இப்போ நான் பதில் சொல்றேன். சரி, மற்ற கொமெண்ட்ஸை பார்ப்போம். மற்றது வந்து பார்த்தீங்கன்னா கேலக்ஸி கிங் நைட் என்றவர் கேட்டிருக்கிறார். வித்தியாசமான பேர், மெயில் ஐடிக்காக வச்சிருக்கணும் என்று நினைக்கிறேன். வணக்கம் கிஷோ, HLM HLM வீட்டிற்கு உள்ளதா, அதாவது தேப்பேயு உள்ளதான்னு கேட்டிருக்கிறார். எனது வீட்டுக்கு EDF அதாவது கரண்டா மின்சார பில் மற்றும் கேஸ் பில் வந்து 780 யூரோக்கள் 2 மாதத்திற்கு, இது சரியா? உண்மையிலேயே துரோ ரொம்ப அதிகம். அதாவது என்ன சொல்றார் என்றால் தன்னுடைய மின்சார கட்டணமும் கேஸும் வந்து 2 மாசத்துக்கு ஒருக்கா 780 யூரோ வருகிறது என்று சொல்லுகிறார். அடுத்தது அந்த கொமெண்ட்ஸுக்கு பதிலாக இன்னொரு ஆள் பரிஸ் பசுபதி என்று சொல்லியிருக்கிறார். அவர் சொல்லுகிறார் என்றால் 780 யூரோக்கள் அதிகம் சகோ, எனக்கு F gate, அதாவது 3 ரூமும் ஒரு ஹோலும் உள்ள வீடு தான் F gate என்று சொல்றது. எனக்கு F gate மாதம் EDF அதாவது கரண்ட் பில்லும் கேஸ் பில்லும் வந்து பாத்தீங்கன்னா 105 யூரோக்கள் வருகிறது. அப்ப இதுலயே எவ்வளவு வித்தியாசம் என்று பாருங்க. அதாவது மேல உள்ளவருக்கு வந்து கண்டிப்பா F கத்துன்றது அது ஒரு பெரிய வீடு தான். சரி, ஒரு F சங்கண்டாலும் கிட்டத்தட்ட 4 ரூம் ஓட உள்ள ஒரு வீடு என்று பார்த்தாலும் 780 யூரோ எங்கே இருக்குது, இவர் சொல்ற மாதிரி 105 யூரோ எங்கே இருக்குது. அப்ப என்ன நடக்குது என்று சொன்னால் இந்த 780 யூரோ வருவதற்குரிய காரணம் ஒன்றில் அவற்றை வீடு பழசாக இருக்க வேண்டும், அல்லது அந்த வீட்டில நிறைய மாற்றங்கள் செய்ய வேண்டும். அதாவது கரண்டையோ கேஸ் வந்து வீணாக ஏதோ வீண் போய்கொண்டிருக்குது. அப்ப கண்டிப்பா ஒரு தேப்பை ஒரு டயக்னோஸ்டிக் கொண்டு எடுத்தா அதை வந்து நாங்களாக கண்டுபிடிக்க முடியாது. ஏனென்றால் இப்போ நோய் என்றால் வைத்தியத்தை போனா தான் கண்டுபிடிக்கலாம். அது மாதிரி இது இதுக்கு என்று சொல்லி நிபுணர்கள் இருக்கிறார்கள். என்னுடைய முதல் வீடியோல அந்த லிங்கே கொடுத்திருக்கிறேன். அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்ட நிபுணர்களை நீங்க தொடர்பு கொண்டு நீங்கள் அதை கேட்க முடியும். அப்ப கண்டிப்பா இவர் இந்த 780 இவ்வளவு கூட வர்றதுன்றவர் நீங்கள் கண்டிப்பாக ஒரு தேப்பை ஒன்று சொல்லி எடுத்தா தான் எதால எந்த பகுதி உங்களுக்கு கரண்டை சாப்பிடுது, அல்லது எந்த மின்சார உபகரணம் வந்து உங்களுக்கு கரண்டை நிறைய எடுக்குது, அல்லது கரண்டோ காசோ என்னத்துக்காக இவ்வளவு போகுதுன்னு சொல்லி நீங்க கண்டிப்பா ஒரு தேப்பை ஒன்று எடுக்கவே வேணும். அல்லாட்டி இது இவ்வளவும் வீணான காசு கட்டுறீங்கள் என்று நான் கருதுகிறேன். சரிதானே? அப்ப கண்டிப்பா இந்த சமூக உதவி வீடுகளுக்கு எப்படி தேப்பை வேண்டும் நீ பார்ப்போம். பிறகு இன்னும் ஒரு ஆள் கேட்டிருக்கிறார், கந்தசாமி பவன் கேட்டிருக்கிறார். நார்மல் இல்லை, அதாவது தமிழ்ல நார்மல் இல்லை என்று ஒரு நார்மல் இல்லை, நீங்கள் உங்கள் HLM கார்டியனிடம் பேசி முக்கிய முடிவு எடுங்கள், இதில் ஏதோ தவறு இருக்கிறது. கண்டிப்பா அது சொன்ன மாதிரி அவரும் அதே தான் சொல்லுகிறார். அப்ப நீங்க கார்டியன் போய் இப்படி சொச்சம் வருது அது என்று சொல்லி சொன்னால் அவங்க சில நேரம் அதை கொஞ்சம் தட்டி கழிக்கலாம். அப்ப நீங்க கேளுங்கோ என்னன்னு சொல்லி சொன்னால் இது எல்லாருக்கும் பொருந்தும். அதிகமா பில் வாராக்கள் நீங்கள் கேளுங்கோ, நாங்கள் ஒரு தேப்பேயு கொண்டு எடுக்க போறோம், இப்படி சமூக உதவி வீடுகளில் வாழ்ற நாங்கள் வந்து தேப்பேயு எடுக்க முடியுமான்னு அது சம்பந்தமா அந்த நிறுவனத்திலேயோ அந்த ஆபீஸ்லயோ அல்லது கார்டியன்ட்டையோ போய் கேளுங்கோ, நான் எடுக்க போறேன்னு. உங்களோட இவ்வளவு காசு கொடுக்குற நேரம், மாதம் மாதம் கொடுக்குற நேரம் ஒரு 250 யூரோக்குள்ளதான் தேப்பேயு கொண்டு வரப்போது முதல் வீடியோ சொல்லி இருக்கிறேன். எடுத்துட்டு அந்த ஆதாரத்தை கொண்டே காட்டுங்க, நான் வருமானம் குறைஞ்சு தான் இந்த வீட்டுல வந்திருக்கிறேன். அப்ப இப்படி நீங்க ஒரு பழைய வீட்டால இல்ல ஏதோ ஒரு பிள்ளையால வந்து நான் இவ்வளவு கரண்ட் பில்லோ கேஸ் பில்லோ நான் இவ்வளவு அதிக தொகையில கட்டுறதால என்னால என்ன செய்ய முடியும், இதுக்கு நீங்க நடவடிக்கை எடுங்கள். இந்த பாருங்க அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்ட தேப்பேயு நான் கொண்டு வந்திருக்கிறேன் சொல்லி நீங்க கொண்டே கையில அவர்கிட்ட இந்த ஃபைலை கொடுங்க. கொடுத்தா தான் அடுத்த கட்டத்துக்கு போகும். அதை விட்டுட்டு நீங்க வாயால போய் சொல்ல சொல்ல அவன் கேட்டு பேந்து பாப்போம் பிறகு பாப்போம் கண்டிப்பா காலங்கள் எடுக்கும். அப்ப இதுதான் ஒரே வழி. ஏனென்றால் அது வந்து ஒரு அரசாங்கத்தின் வீடுன்ற முறையில நீங்க கேட்டு போட்டு தான் தேப்பேயு எடுக்கிறது மிக மிக முக்கியம். பிறகு அந்த கொமெண்ட்ஸுக்கு இன்னும் ஒரு பதில் ஒரு ஆள் போட்டிருக்கிறார், செல்வ தர்ஷினி போட்டிருக்கிறார். என்னோட EDF அதாவது என்னோட மின்சார பில் வந்து மாதம் 415 யூரோக்கள். அப்ப யோசிச்சு பாருங்க எவ்வளவு காசு வீணா கட்டுறீங்களு. கிட்டத்தட்ட ஒரு மாதாந்தம் ஒரு சிறிய வீடு ஒரு ஸ்டூடியோ வாடகை காசை வந்து இப்படி மின்சார கட்டணங்களாக கட்டிக்கொண்டு இருக்கிறீங்க. இதால இப்ப அரசாங்கத்துக்கு லாபம் என்று நினைக்காதீங்க. என்ன பிரச்சனை என்றால் மின்சாரம் அதிகமா பாவிக்க பாவிக்க சூழலுக்கும் அது என்ன செய்யுது, சூழலுக்கும் ஒரு கேடு. அதைத்தான் அரசாங்கம் சொல்லுது, இந்த தேப்பேகளை எடுத்து உங்களோட வீடுகளை திருத்தி நாட்டுக்கும் இந்த பூமிக்கும் உதவி செய்யுங்கன்னு சொல்லி. நீங்க அதிகமாக கரண்ட் பாவிக்கும் பொழுது அது உங்களுக்கு சாதாரண எல்லாருக்கும் தெரியும் தானே. அப்ப அதிகமாக மின்சாரம் பெறும் பொழுது அந்த மின்சாரத்தால் ஏற்படுகிற சுற்றுச்சூழல் மாற்றங்கள் வந்து எங்களோட பூமியையும் பாவிக்கும், எங்களோட இந்த FRANCE நாட்டையும் எல்லாத்தையும் பாதி. ஆகவே நீங்கள் இதுகளை இப்படியே வச்சிருக்க வேண்டாம். ஏதோ வேலை செய்யறேன்னு சோழி பிடிச்ச வேலை எனக்கு நேரம் இல்லை அப்படி இப்படி என்று போகாதீங்கோ. இதெல்லாம் உடனடியாக நீங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். நீங்க அஷல்லம் வீட்டுல இருந்தாலும் சரி, வேற எங்க இருந்தாலும் சரி, ஒரு தேப்பேயு எடுங்கோ. எடுத்தா தான் எது எதெல்லாம் கரண்டை நான் முதல்ல சொன்ன மாதிரி வீணாக்குது, கேஸ் எது வீணாக்குதுன்னு சொல்லி கண்டுபிடிக்கலாம். அதாவது நோயை கண்டுபிடிச்சா தானே சிகிச்சை அளிக்க முடியும். ஏதோ இருக்கும் வரையும் வாழ்ந்துட்டு போவோம்னு நீங்க நோய்க்கு மட்டும் மருந்தை குடிச்சு கொண்டு வந்தா என்ன, அந்த இப்ப நான் மருந்துன்னு சொல்றது மருந்து மாத்திரைகளை வந்து சொல்றது வந்து இந்த கரண்ட் பில்லை கட்டி கொண்டிருக்கிறீங்க, அதெல்லாம் வீண். உடனடியாக தேப்பேயு எடுத்தால் அது சார்ந்த நிபுணர்கள் வந்து உடனடியாக நோயை கண்டுபிடித்து விடுவார்கள். அதுக்குரிய தீர்வையும் நீங்கள் பெறக்கூடியதாக இருக்கும். அப்ப பிட் போடாதீங்க, பேந்து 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 பிட் போடாதீங்க, பிறகு பிறகு இன்றே செய்யுங்கள், அதை நன்றே செய்யுங்கள். இதுல இன்னும் ஒரு விடயத்தை நான் சொல்ல வேணும். இப்ப சில நேரம் உங்களுக்கு இப்படி கரண்டுகள் கூட வருதுண்டா இன்னும் ஒன்றை நீங்க பார்க்கணும். என்னென்றா இப்ப உங்களோட வீட்டுல நிறைய ஆட்கள் என்றா எல்லாமே கரண்ட் என்றால் அப்ப நிறைய ஆட்கள் என்றைக்குள்ள சுடு தண்ணி கண்டிப்பா கரண்ட்ல தான் கொதிக்கும். அதை விட சமையல் எல்லாமே கரண்ட் தான். அப்படி என்று சொல்லும் பொழுது கரண்ட் கூட வரும். அதை விட விசிட்டர்ஸ்கள் அல்லது வக்கோஸ் விடுமுறை காலத்துல வந்து உங்களை விருந்தினர்கள் யாராவது வந்து நின்றாலும் அது என்ன செய்யும், கூடும். அப்ப நீங்கள் அதையும் பார்க்க வேணும். அப்படி உங்களுக்கு நடந்தால் எதுக்கு ஒரு தேப்பே ஒன்று எடுத்தீங்களே ஆனால் கண்டுபிடிச்சிடலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னொரு விடயம் என்னென்றால், நீங்க இப்ப அஷல்லம் வீடுகளுக்கு மட்டும் இல்லை, தனியாற்ற வீடுகளில் நீங்கள் வாடகைக்கு, அதாவது லொக்கேத்தர், அதாவது வாடகைக்கு நீங்க குடியிருக்கிற மக்கள் கூட உங்களுக்கு அதிகமாக கரண்ட் பில்லோ கேஸ் பில்லோ என்ன வந்தாலும் உங்களோட வீடுகள் பழுதா போய் இருந்தால் நீங்கள் வாடகைக்கு குடியிருக்கிற மக்கள் நீங்கள் தேப்பேயு எடுக்க தேவையில்லை. டயக்னோஸ்டிக் என்ன செய்ய தேவையில்லை, நீங்கள் எடுக்க தேவையில்லை. நீங்கள் உங்களோட ப்ரோப்ரியேட்டர்கிட்ட கேளுங்கோ, அதுக்கு டயக்னோஸ்டிக் எடுத்து தர சொல்லி அது கேட்கறது உங்களுக்கு முழு உரிமையும் இருக்குது. நீங்க கேட்டா கண்டிப்பா உங்களுடைய ப்ரோப்ரியேட்டர், அந்த வீட்டினுடைய உரிமையாளர், அது அப்பார்ட்மெண்ட் ஆகட்டும் இல்லை பவியும், அதாவது தொடர்மாடி வீடாகட்டும் இல்லை தனி வீடாகட்டும், அந்த வீட்டினுடைய உரிமையாளர் வாடகைக்கு குடியிருக்கிற மக்களுக்கு டயக்னோஸ்டிக் எடுத்து கொடுக்க வேண்டும். அப்ப நீங்க அவர்கிட்ட கேளுங்க. ஏனென்றால் அவர் இந்த டயக்னோஸ்டிக் எடுத்து தந்தா தான் அந்த வீடுல வந்து அதிகமாக ஏதாவது கரண்டுகள் நான் முதல்ல சொன்ன மாதிரி வீண் விரயமாக போகுதுன்ற அந்த டயக்னோஸ்டிக்ல வந்து கண்டறியப்பட்டால் அந்த வாடகைக்கு இருக்கிற வீட்டினுடைய உரிமையாளர் உங்களுக்கு அதை அவர் திருத்தி தர வேண்டும். அதுக்கு நீங்கள் எந்த காசும் கொடுக்க தேவையில்லை. கண்டிப்பாக அது இப்ப இந்த புதிய சட்டத்தின் பிரகாரம் அதை செய்ய வேண்டும். அப்ப நிறைய மக்கள் வாடகைக்கு இருக்கிறீங்க, நிச்சயமா நீங்க இந்த ப்ரோப்ரியேட்டர்கிட்ட நான் சொன்ன மாதிரி கேளுங்கோ, அவர் செய்து தரவே வேண்டும். நீங்க சட்டப்படி வீடு எழுதி எடுத்திருந்தால் செய்ய வேண்டும். அப்ப அந்த டயக்னோஸ்டிக்கில் என்னென்னலாம் பிழை வருதோ அதை அவர் செய்து தர வேண்டும். அதுக்கு பிறகு நிச்சயமாக உங்களுக்கு இந்த கரண்ட் பில் கேஸ் பில்லுகள் குறையலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா சில மக்கள் வந்து ஏற்கனவே இந்த பழைய வீடுகளை விஷயம் தெரியாம வாங்கினார்கள். இனி எதிர்காலத்தில் வீடு வாங்க போறார்களும் கொஞ்சம் என்றாலும் கவனத்துடன் செயற்படுங்கள், கொஞ்சம் என்றாலும் விழிப்புணர்வாக இருங்கள். ஏற்கனவே மக்கள் பல வருஷங்கள் வாழ்ந்து சக்கை அடித்த வீடுகளை, பழைய வீடுகளை போய் நீங்கள் என்ன சொல்றது, ஒரு பேருக்காக நானும் சொந்த வீடு வச்சிருக்கிறேன், நானும் பவியம் தனி வீடு வச்சுக்கிறேன் வாங்கி போடுறது. சில வீடுகள் உண்மையிலேயே அந்த நிலத்துக்கு, அந்த காணிக்கு மட்டும்தான் பெருமதியை தவிர, நிலத்துக்கு மட்டும்தான் பெருமதி தவிர உண்மையிலேயே வீட்டுக்கு பெருமதி இல்லை. நீங்க அதை வாங்கி போட்டு காலம் முழுக்க த்ரவோ வேலை, வீட்டு திருத்த வேலை செய்து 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 அப்படியே அது என்ன சொல்றது, உங்களோட சம்பளம் முழுக்க காலியா போடும். சில வீடுகள்ல உண்மையிலேயே நான் பார்த்துக்கிறேன், பழைய வீடுகள்ல ஆணி அடிக்கைக்குள்ள கூட அது என்ன செய்ய மாட்டோம், அப்படியே உருந்து கொட்டி, அப்ப அதுல உள்ள இல்லாத வியாதிகள் கூட வெறும் பழைய வீடுகள். அப்ப அப்படியான வீடுகளை வாங்காதீங்கோ. இனி எதிர்காலத்துல வந்து பாத்தீங்களே ஆனால் பேருக்காக வீடு வாங்காம கண்டிப்பா ஒரு சொத்துக்காக வாங்க. நீங்க வாங்கும் பொழுதே இவ்வளவு படு கேவலமான வீடை வாங்கினால் ஒருக்கா அதன் ரீவேல்யூ, அதாவது அதை நீங்கள் ஒரு 10 வருஷத்துக்கு பிறகோ 15 வருஷத்துக்கு பிறகோ விற்க முடியுமான்னு கொஞ்சம் என்றாலும் யோசிங்க. இப்ப இவ்வளவு கஷ்டப்பட்டு உழைச்சு ஒரு பத்தா பழசு வீடை இன்னும் ஒருத்தன் வந்து உங்களோட தலையில கட்டி அடிச்சிருவா. நீங்களும் பேருக்காக, அந்த தமிழ்ல சொல்லுவாங்க தெரியுமா இல்லை, பெருமைக்கு எருமை மேய்க்கிறது என்றா என்னது, எனக்கு உண்மையிலேயே எருமை மாடு தேவையில்லை, எருமை வளர்க்க வேண்டிய தேவையும் எனக்கு இல்லை, இன்னும் ஒருத்தன் வளர்க்கிறான், என்னுடைய சொந்தக்காரன் எருமை வச்சுக்கிறான் என்றதுக்காக நானும் வாங்கி என்ன செய்யறது, நானும் வளர்க்கிறது. அப்ப அதால வர செலவுக்கு எல்லாம் என்னது, அதெல்லாம் வீண் செலவுகள் தானே. அப்ப அதுக்கு தான் தமிழ்ல ஒரு வசனம் ஒன்று சொல்றது, பெருமைக்கு எருமை மேய்க்கிறது. அப்படி வந்து தயவு செய்து பழைய வீடுகளை நானும் பவ்யம் வீடு வச்சுக்கிறேன் அல்லது நானும் ஒரு சொந்த வீடு வச்சுக்கிறேன் பழசுகளை வாங்காதீங்க. இனி வரும் காலங்களில் இந்த டயக்னோஸ்டிக் எல்லாம் மிக கடுமையாக அமுல்படுத்தப்படும். அது மனிதர்கள் வாழ முடியாத வகைக்குள்ள கூட அந்த வீடுகள் என்ன செய்யலாம், மிக பழைய வீடுகள் வரலாம். அந்த நிலத்துக்கு மட்டுமே பெறுமதி, வீட்டுக்கு எதிர்காலத்தில் மிக பழைய வீடுகள் பெறுமதியாக இருக்காது. கொஞ்சம் யோசிங்க. குறிப்பாக என்னுடைய வீடியோக்குள்ளே பார்த்து போட்டு நிறைய நிறைய மக்கள் கொமெண்ட்ஸ் வாயிலாகவும் தொலைபேசி வாயிலாகவும் மெசேஜ் வாயிலாகவும் நிறைய வாழ்த்துக்களையும் நிறைய மகிழ்ச்சியையும் எனக்கு நீங்கள் சொன்னீங்கள். நிச்சயமாக உங்களுடைய அந்த மோட்டிவேஷனால நான் எனக்கு சரியான நேர பற்றாக்குறை மத்தியிலையும் இப்படி வீடியோக்கள் மிக பயனுள்ள வீடியோக்களை தரக்கூடியதாக இருக்குது. அதிலேயும் எங்களுடைய நாட்டு மக்களுக்கு சமனாக தமிழ்நாட்டை சேர்ந்த எமது உறவுகள் தமிழக மக்கள் நிறைய பேர் இங்கே வாழ்றாது. அதிலும் குறிப்பாக பாண்டிச்சேரி மக்கள் உட்பட நிறைய பேர் எனக்கு நிறைய ஒரு உந்து சக்தியாக இருக்கிறீர்கள். எவ்வளவோ மெசேஜ்கள், எவ்வளவோ தொலைபேசிகள், எவ்வளவோ கொமெண்ட்ஸ்கள், எல்லோருக்கும் மிக்க நன்றி. உங்களுடைய அந்த ஒரு ஊக்கப்படுத்தல் தான் என்னை மேலும் மேலும் இது மாதிரியான வீடியோக்கள் செய்ய வைக்கிறது என்பதை மேலும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதை விட இன்னும் ஒரு விடயம் உங்களுக்கு தெரியும். இந்த தை மாதம் 1ஆம் தேதியில இருந்து ஆங்கில வகுப்புகள் எல்லாம் துவங்கி ஒரு உற்சாகமாக நடைபெற்றுக் கொண்டு இருக்கிறது. 6 வயதில இருந்து அனைவருக்குமான ஆங்கில வகுப்புகள் தொடர்ந்து நடைபெறுகின்றன. இங்கிலாந்து கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டியால வழங்கப்படுகிற டிப்ளோமா, அதாவது சிறிய பிள்ளைகள்ல இருந்து பெரியாக்கள் வரையான அனைவருக்குமான அந்த கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டி, லண்டன் கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டியின் உடைய இங்கிலாந்து பல்கலைக்கழகமான கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டியால வழங்கப்படுகிற சர்டிபிகேட்டுகள் வந்து அந்த கோர்ஸை தயார்படுத்தி அதுக்கு படிப்பிச்சு எல்லாமே செய்து உங்களுக்கு பெற்றுத்தரப்படும். அதாவது அந்த கேம்பிரிட்ஜ் எக்ஸாம்களுக்கு 100% தயார் செய்து உங்களை அனுப்பி பரீட்சையில் தேர்ச்சி பெற வைக்க முடியும் என்பதையும் இது மூலமாக தெரிவித்துக் கொள்கிறேன். நிறைய பிள்ளைகள் வந்து சேர்ந்திருக்கிறீர்கள். அதுவும் குறிப்பாக சுவிஸிலிருந்து நிறைய மக்கள் சேர்ந்திருக்கிறீர்கள். உண்மையிலே சில மாணவர்களுக்கு நான் பிளேஸ்மெண்ட் டெஸ்ட் வச்சு பார்த்தேன்னா, அதாவது தகுதிகான பரீட்சை 15, 16, 17, 18, சில பேர் 19 வயது மாணவர்களோடு ரொம்ப அடிப்படையில் இருக்கிறீர்கள். பெற்றோர்களே, நீங்கள் சம்பாதிக்கிறதே உங்களுடைய பிள்ளைகளுக்காகத்தான். அப்ப அதுல நீங்க எக்கச்சக்கமாக காசு சேர்க்கிறதை விட பிள்ளைகளுக்கு கல்வி அறிவை கொடுத்து விடுங்கள். அதிலும் குறிப்பாக ஆங்கிலம் என்பது ஒரு உலக மொழி. அந்த உலக மொழியை நீங்கள் கண்டிப்பாக உங்களோட பிள்ளைகளுக்கு கொடுத்தா தான் இனி எதிர்காலத்தில் பிள்ளைகளுக்கு மிகவும் ஒரு உந்து சக்தியாகவும் ஒரு தைரியத்தையும் தரும். ஆங்கிலம் என்பது ஒரு உலக மொழி, மிக மிக முக்கியமானது. அப்ப நீங்கள் வீட்டிலிருந்து ஜூம் மூலமாக படிப்பிக்கலாம். அதுக்கு நாங்கள் உங்களுக்கு நிச்சயமாக உதவி செய்வோம். ஆங்கில வகுப்புகள் சம்பந்தமா மேலதிக தகவல் வேணுமெண்டா என்னுடைய தொலைபேசிக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளுங்க. உங்களுடைய பிள்ளைகளின் எதிர்காலத்துக்கு ஆங்கில கல்வி மிக மிக முக்கியமானது. அதோட பாத்தீங்கன்னா லண்டன் இங்கிலாந்துல இருந்து கூடவே நிறைய பேர் பெரியாக்கள் எல்லாம் எங்கள்கிட்ட இங்கிலீஷ் படிக்கிறீங்க. அதை பற்றி எந்த பிரச்சனையுமே இல்லை. அதாவது இங்கிலாந்துல உள்ளவன் எல்லாம் சரளமா இங்கிலீஷ் கதைப்பான் இல்லை, பிரான்ஸ்ல உள்ள வெளிநாட்டவர்கள் எல்லாம் சரளமா பிரெஞ்சு கதைப்பார்கள் என்றும் இல்லை. அப்ப இங்கிலாந்துல உள்ள மக்களே நிறைய பேர் என்னட்ட இங்கிலீஷ் படிச்சு கொண்டு இருக்கிறார்கள். அதுலேயும் ஒன்று பாருங்க, இந்த ஏஜ் வயதை பற்றி எதையுமே யோசிக்காதீங்க. இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க ஏஜ் ஜஸ்ட் அ நம்பர். ஏஜ்ன்றது வந்து ஒரு நம்பர், வயசுன்றது நம்பர் தான். உங்களுக்கு எத்தனை வயசு இருந்தாலும் பிசினஸ் இங்கிலீஷ்ல இருந்து எந்த பொதுவான ஆங்கிலம் வரைக்கும் எல்லாமே கற்பிக்கப்படும். அதை விட சில பெற்றோர்கள் என்னட்ட சொல்லிச்சுன்னு என்றால் அவைய பிள்ளைகளை சேர்த்திருக்கணும். தங்களோட பிள்ளைகள் 6 மாதமாக, 1 வருஷமாக, 1.5 வருஷமாக வேறு நபர்கள் மூலமாக ஆங்கிலம் படித்திருக்கிறார்கள். ஆனால் ரொம்ப அடிப்படை, இவ்வளவு காலம் படிச்சு அடிப்படை கூட தெரியாமல் அந்த பிள்ளைகளுக்கு படிப்பிக்கப்பட்டிருக்குது. அப்படி பணங்களை காசுகளை வீணாக்காதீங்க. நீங்கள் தரமாக படிக்க வேண்டும் என்றால் எங்கள்கிட்ட படிக்க விடுங்கோ, உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஏற்ற தரம் மிக விரைவில் கிடைக்கும். மற்றொரு முக்கியமான விஷயம் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். அதாவது சூரிய ஒளி மூலம் மின்சாரத்தை வீடுகளுக்கு பெறுகிற அந்த திட்டம், அது உங்களுக்கு தெரியும், பல காலமாக இருக்குது. இலங்கையில கூட இப்ப நிறைய வீடுகளுக்கு அது போட்டுக் கொண்டிருக்கணும். பிரான்சில் இன்னும் மெருகூட்டப்பட்டு அது இப்போ அதிகமான வீடுகளுக்கு வந்து பாவிக்கப்படுது. இது குறிப்பாக பவியோம் வீடுகளுக்கு தான், தனி வீடுகளுக்கு தான் அது சாத்தியம், அப்பார்த்தமோக்களுக்கு அது சாத்தியம் இல்லை. அப்போ இது வந்து இப்போ நிறைய பேர் செய்யணும். அதுலேயும் குறிப்பாக கேரண்டியாவி வாழ்நாள் ஃபுல்லா கேரண்டி தார இடங்களும் அது இருக்குது. அதுலேயும் வந்து குறிப்பாக நீங்க சின்ன சின்ன ஆக்களை நீங்க நம்பாட்டியும் EDF, அதாவது பிரான்சினுடைய மின்சார சபை எலக்ட்ரிசிட்டி து France, அதாவது EDF கூடவே இந்த பனோ சோலரை வந்து பூட்டி தருது, அதாவது சோலரை வந்து பூட்டி தருது. அப்ப நீங்கள் எக்கச்சக்க பல நூறு யூரோக்குள்ள வந்து கரண்ட் காசு செலவழிக்கிற நேரம் அதுல நீங்க ஒரு குறிப்பிட்ட தொகையை நீங்கள் இப்படி பனோ சோலர் இந்த சூரிய ஒளி மூலமாக இந்த மின்சாரத்தை நீங்க பூட்டிட்டீங்களே ஆனால் காலம் ஃபுல்லா உங்களுக்கு எந்த ஒரு கரண்ட்டுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது. அதை விட காலம் ஃபுல்லா உங்களுக்கு உத்தரவாதமும் என்ன செய்யப்படுது, தரப்படுகிறது. அதை விட இன்னும் ஒரு விடயம் என்றால் இப்போ உங்களோட வீட்டுக்கு தேவையான மின்சாரத்தை நீங்க பாவிச்ச பிறகு மேலதிக மின்சாரத்தை வந்து EDF, அதாவது பிரான்ஸ் மின்சார சபைக்கு நீங்க விற்கலாம். அதுல எந்த மாற்றமும் இல்லை, எல்லாமே அவர்கள் செய்து விடுவார்கள். உங்களோட வீட்டுக்கு தேவையானதை பெற்றுக்கொண்டு நீங்க மிச்சத்தை என்ன செய்யலாம், விற்கலாம். அப்போ உங்களுக்கு அது ஒரு மேலதிக வருமானமாயும் என்ன செய்யும் இருக்கும். இந்த நடைமுறை இலங்கையில கூட இருக்குது. சில பேர் லட்சக்கணக்காக கூட சம்பாதிக்கிறார்கள் இந்த சோழர்களை பூட்டி. அதை விட மிக முக்கியம் என்னென்றால் இங்க வந்து சூரிய ஒளி மூலமான மின்சாரம் என்றது முற்று முழுதாக ஒரு சூழலுக்கு ஒரு மிகவும் ஒரு உகந்ததுதானே. அதுக்கு அரசாங்கம் நிறைய மானியங்களை தருது, நிறைய வீதங்கள்ல உங்களுக்கு என்ன செய்யுது, உதவி செய்யுது பனோ சோழர்கள் பூட்டுறதுக்கு. அதுல சில மக்களுக்கு ஒரு சந்தேகம் எல்லாம், இப்ப இந்த சூரிய ஒளி மூலமாக வார மின்சாரம் மூலமாக நாங்கள் என்ன செய்யலாம், வீட்டுல வந்து எல்லாத்தையும் பாவிக்கலாமா, இப்ப தற்சமயம் மின்சாரம் மூலமா பாவிக்கிற மாதிரி எல்லாத்தையும் பாவிக்கலாமா, அல்லது சில மின்குமிழ்கள் லைட்டுகளுக்கு மட்டும்தான் ஆண்டு? அப்படி இல்லை. அது அந்த பனோக்கள் தரங்களுக்கு ஏற்றால் போல உங்களுடைய பட்ஜெட்டுக்கு ஏற்றா போல அதுகளை என்ன செய்யலாம், மாத்தலாம். அப்படி நீங்க செய்யும் பொழுது உங்களோட முழு வீடுமே, அதாவது உங்களோட குளிர்சாதன பெட்டியாகட்டும், சலவை இயந்திரமாகட்டும், என்னென்றாலும் எல்லாமே சூரிய ஒளி மூலமாக வருகிற மின்சாரம் மூலமாக வேலை செய்ய வைக்க முடியும். கிட்டத்தட்ட உங்களோட தகுதிக்கு ஏற்ற மாதிரி அந்த சோழர்களை பூட்டுனீங்களே ஆனால் 100% கூட உங்களோட வீட்டுக்கு என்ன செய்ய தேவையில்லை, மின்சாரம் தேவையில்லை. இந்த சூரிய ஒளி மின்சாரத்தால மட்டுமே பாவிக்க முடியும். அது இப்ப 2025ஆம் ஆண்டுல இன்னும் நவீனமயப்படுத்தப்பட்டு நிறைய இடங்கள்ல பாவிக்கப்படுது. அதை விட இன்னும் ஒரு சந்தேகம் பெறலாம், என்னென்றால் இது குளிர் நாடு, அதிகமாக குளிர், அப்ப சூரியன் இல்லை. அப்படி இல்லை. அதாவது ஒரு லுமினிட்டி, அதாவது ஒரு வெளிச்சம் இருந்தாலே அதை என்ன செய்யும், எடுத்துக்கொள்ளும். பிறகு அதாவது உங்களுக்கு தெரியும், சில நேரம் குளிர்காலத்துல கூட வெயில் வரும். அப்ப இது சம்பந்தமாக நான் மேலதிகமாக சொல்லியிருக்கிறேன், நீங்கள் கூட தேடி பார்க்கலாம். அப்ப இதுவும் ஒரு நல்ல ஒரு யோசனை. இப்படி அதிகமாக நீங்கள் என்னது கரண்ட் காசுகளை கட்டுறதுக்கு நிறைய நீங்க கேள்விப்பட்டாலும் கன பேர் அதுக்குள்ள போற இல்லை. நிச்சயமா இது சம்பந்தமா தேடுங்கோ, இது ஒரு மிக நல்ல இது. அரசாங்கமே உங்களுக்கு நிறைய உதவிகளை செய்யுது. சரி, அப்ப இந்த வீடியோட முடிவு பகுதிக்கு நாங்க வந்துட்டோம். அப்ப நான் நினைக்கிறேன் கண்டிப்பா இந்த வீடியோவும் மற்ற வீடியோக்களை மாதிரி மற்ற வீடியோ பதிவுகளை போல உங்களுக்கு ஒரு பயனுள்ள வீடியோவாக இருந்திருக்கும் என்று. பிடிச்சிருந்தா லைக் பண்ணி விடுங்க, உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ஸில் தெரிவிச்சு விடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.